வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery Expansion. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். நேற்று ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்தோம். நானூற்றி எழுபத்தி ஆறுங்கிற நம்பர் தான் நம்ம கொடுத்தா, வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. நீங்கள் போய் பாருங்கள். ஒரு ஃபுல்லாக ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். நீங்கள் ஒரு பக்காவான வின்னிங் எடுத்திருக்கோம். அது போக டேரெக்டாக வின்னிங், அதாவது ஏ போர்டு நாலாம் நம்பர் தான் கொடுத்தோம், பி போர்டு ஏழாம் நம்பர் தான் கொடுத்தோம், சி போர்டு ஆறாம் நம்பர் தான் கொடுத்தோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை, ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் நேற்று வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்தோம். நம்ம வந்து என்ன சொன்னால் அதே மாதிரி நமக்கு என்ன சொல் ஒன்பதுக்கு நாலு தாங்க ஒரு அடித்து சொன்னோமா இல்லையா, வந்துச்சு. அதே மாதிரி எட்டுக்கு ஏழு தாங்க வரும், வேறு எதுவும் வராது. தெளிவாக சொன்னோமா இல்லையா, அதுதான் வந்துச்சு. ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது சொன்னோமா இல்லையா, தான் வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமான கணக்கு. ஏன்னா நீங்கள் எட்டுக்கு ஏழுன்னு எடுக்கிறது ரொம்ப துல்லியமான கணக்கு. அதனால் கவனமாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எட்டுக்கு ஏழு எட்டுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து அவ்வளோ ஈஸியாக நம்ம கொண்டு வர முடியாது, சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். கண்டிப்பாக நமக்கு வின்னிங் சூப்பராக வந்திருக்குன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா தெளிவாக சொன்னால் அதை பாருங்கள், ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நமக்கு என்ன கணக்கில் வருது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஏழு, நம்ம நேற்று தான் சொன்னோம், நூற்றி எண்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. திரும்ப திரும்ப நூற்றி எண்பத்தி ஏழு தான் வரணும்னு காமிக்குது, வேறு எதுவும் வராதுங்க நம்ம சொன்னோம். அதுதான் நடந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டே நம்பர் தான் வருங்க. ஒன்று எட்டாம் நம்பர் வைக்கணும், இல்லைன்னா ஆறாம் நம்பர் தான் வைக்கணும். இந்த ரெண்டு நம்பர் தவிர வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க, நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். வேறு எதுவும் சொல்ல வேறு எதுவும் வர மாதிரி எனக்கு ஐடியா தெரியலங்க. எனக்கு இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க, மாற்றி ஆடலை, சரிங்களா? அதே போல் இன்றைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நிர்மல் கம்பெனி எட்டு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது குழுக்கள், சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சாவது குழுக்கள். இதில் நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். கவனமாக பாருங்கள். இதில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி இந்த நம்முடைய ஃப்ரெண்டோட சேனலாக இந்த ட்ரெண்டிங் சுனாமி, இது வந்து நாம மட்டும் கிடையாது, நிறையா வந்து நம்முடைய கேரளா லாட்டரி சேனல் நிறைய பேர் வந்து இந்த சேனலுடைய இதை கொடுக்குறாங்க, அட்வைஸ் கொடுக்குறாங்க. நிறைய பேர்த்துக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப்புக்காக கேட்டுருக்குறாங்க. நான் மட்டும் கிடையாது, நிறைய சேனல் வந்து இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலை வந்து சப்போர்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுக்கான முக்கியமான ஒரு ரீசன் என்னென்னா, இவங்க வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுக்காக மட்டும் நம்ம எல்லா சேனல்காரங்களும் இந்த மாதிரி சேர்ந்து இந்த மாதிரி இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலை எப்படியாவது ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே எடுக்க வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வராங்க. உங்களுக்கும் விருப்பம் இருந்தால், உங்களுக்கு பார்க்குற டைம் இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து காசு பணம் கொடுத்து ஒரு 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 நல்ல விஷயத்துக்கு நீங்கள் செய்கிறதுக்கு பதிலாக பணம் காசு கொடுத்து உதவ முடியலங்க, ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ ஒரு நல்ல விஷயத்துக்கு பண்ண முடியலங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா கூட உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா உங்கள் மூலியமாக ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரோ இல்லை ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரோ கிடச்சாங்கன்னா அதன் மூலியமாக அதில் வர வருமானத்தை வச்சு அந்த ட்ரஸ்ட்டு ரன் பண்ணுவாங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் வெளியில் போய் டொனேட் வாங்கி இந்த காலகட்டங்களை கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரியல, வெளியில் போய் டொனேட் வாங்கி அதை வச்சு குழந்தைங்களுக்கு செய்கிறது ரொம்ப ரிஸ்க். ஆனால் இந்த மாதிரி இந்த கம்ப இதுக்குன்னே தனியாக ஓனாக வந்து நமக்கு செய்யும் போது நமக்கு கண்டிப்பாக அவங்களுக்கான லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக அதை வச்சு கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து இதுலேருந்து காசு கொடுப்பாங்கன்னா எனக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆனால் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட காசு இல்லை. அதுக்கு பதிலாக நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி இந்த சேனலை ப்ரமோட் பண்ணி கொடுக்குறது மூலியமாக அதன் மூலியமாக நமக்கு அவங்களுக்கு ஒரு நல்லது செய்கிறோம், அவ்வளோதான். அதுக்காக மட்டும்தான் இதெல்லாம் நம்ம எழுதி வச்சு சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்க இருந்தால் தான் நமக்கு நிறையா ஆர்கனைசேஷன் நிறைய இருந்தால் தான் குழந்தைகள் நிறைய பேருக்கு இந்த கல்வி உதவிக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்காக மட்டும்தான் இதை நம்ம செய்கிறோம், இல்லைன்னா செய்ய மாட்டோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காசு ப்ரோ காசு வாங்கிட்டு ப்ரொமோட் பண்ணுற விஷயமே நம்ம சேனலில் கிடையாது எப்பயுமே. சரிங்களா? நிறைய பேர் இதெல்லாம் நல்ல ஒரு கொள்கையை வச்சுக்கிறாங்க, நம்மளும் அதே தான் வச்சுக்கிறோம். ஏன்னா நல்ல கொள்கைன்னா இந்த மாதிரி காசு வாங்கிட்டு சப்ஸ்கிரைபரை சிக்க வைக்கிற வேலை வந்து நான் செய்யவே மாட்டேன், செய்யவே மாட்டேன். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, ஓகே. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படின்னு தெளிவாக பார்த்தாலும் நாளைக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது தெளிவாக சொல்கிறேன். இப்போயே சொல்கிறேன். என்ன கேளுனா அந்த நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க, கண்டிப்பாக அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி எழுபத்தி ஆறு. இது நம்ம நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக துல்லியமாக கொடுத்துருந்தோம். நானூற்றி எழுபத்தாறு தான் வரணும், வேறு எதுவும் வராது. நம்ம போய் ரெண்டு ஃபார்மேட் கொடுத்து ரெண்டு ஃபார்மேட்டில் ஒரு ஃபார்மேட்டு கரெக்டாக நானூற்றி எழுபத்தாறு தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா எட்டுக்கு ஏழு கெஸ் பண்ணுறது பெரிய விஷயம். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருமா அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறது பெரிய விஷயம். நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். ஏன்னா இது மாதிரி வருங்க. நான் ஏன் சொன்னேன்னா ஏற்கனவே நானூற்றி எழுபத்தெட்டு அடிச்சிருக்கிறாங்கங்க, அதனால் நமக்கு அடிப்பாங்கங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டு தான் கொடுத்தோம். நானூற்றி எழுபத்தெட்டு அடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ஏழு எட்டுன்னு அடிப்பாங்கங்க. புரியுதா? நானூற்றி எழுபத்தெட்டு அடித்தாங்கன்னா அதே மாதிரி நாலு ஏழு எட்டுன்னு அடிப்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். திரும்ப அதே தான் ஆடினாங்களே தவிர மா அதுவும் அதுவும் நேற்று தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்னு நேற்று தான் மார்க் பண்ணி காமிச்சேன். ஏன்னா இங்கே எப்போ வந்து நீங்கள் நானூற்றி எழுபத்தெட்டுன்னு அடிச்சிட்டாங்களோ திரும்ப அதே மாதிரி நம்பர் திரும்ப செட்டு செட்டு அடிப்பாங்களே தவிர அடிக்காமல் விடவே மாட்டாங்க. அது கே கேரளாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு நம்பர் ஆடிட்டாங்கன்னா அதுக்கான நம்பரை ஆடித்தி ஆடாமல் விடவே மாட்டாங்க, அப்படி தான் ஆடுவாங்க. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். ஒரு விஷயத்தை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா இப்போ ஒரு நம்பர் ஆடினாங்கன்னா அந்த நம்பரை திரும்ப ரிப்பீட்டடாக அடிக்கிறது தான் கேரளாவுடைய பாணி. புரிஞ்சுக்குங்க, அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. பாருங்கள், இப்போ ஒன்பதுக்கு எட்டுன்னு அடிக்காங்களா?
ஒன்பதுக்கு எட்டுன்னு அடிக்காங்களா? இந்த ஒன்பதுக்கு எட்டை தான் நாம் என்ன சொன்னோம் அப்படின்னா, நாளைக்கு திரும்ப ஆடுனாங்கன்னா எட்டுக்கு ஒன்பதுன்னு ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்கிற ஏழுக்கு ஒன்பது, எட்டுக்கு ஏழுக்கு ஒன் ஏழு எட்டுக்கு ஏழுன்னு ஆடினாங்களா, அந்த நம்பர் வச்சு நம்ம நேற்று என்ன கொடுத்தோம் பி போர்டில். நேற்று பி பாருங்கள் என்ன கொடுத்துருக்கேன்னா, பி போர்டில் ஏ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழு, செகண்ட் ப்ரையாரிட்டி ஒன்பது. ஏங்க அப்படி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த நம்பரை தான் நம்ம இப்படி கணக்கில் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒன்று எட்டுக்கு ஒன்பதுன்னு அடிப்பாங்க, இல்லை எட்டுக்கு ஏழுன்னு அடிப்பாங்க. புரியுதா? அதுதான் நமக்கு இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. மாற்றி அடித்தாங்களா? இல்லை தானே. நம்ம கண்ணால் பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம் இந்த நம்பர் தான் அடிக்க போகிறாங்கன்னு. அதுதான் அந்த அந்த அளவுக்கு நுணுக்கமாக பார்க்கணும். பார்த்தா தான் நமக்கு தெரியும், தெரியவே தெரியாது. சரிங்களா? சரி, ஓகே. அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருதுன்னா, எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மேலே எழுதிடலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னங்க திரும்ப ஒன்றாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா, நேற்று கொடுத்தோம் அதே தான் கொடுத்தோம், இன்றைக்கி கொடுத்தோம் அதே தான் கொடுக்க போகிறோம். நேற்று ஒன்றாம் நம்பர் நாலு நம்பர் தான் கொடுத்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். நேற்று அதான் கொடுத்தோம், இன்றைக்கி அதான் கொடுக்குறோம். அதில் ஒரு நாலு நம்பர் வந்துருச்சா? வந்துருச்சா? இப்போ அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு என்ன கொடுக்குறோம், ஒன்றாம் நம்பர் நாலு நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன்னா வர வேண்டிய நம்பர் தான் கொடுக்க முடியும், வராத நம்பர்லாம் கொடுக்க முடியாது. சரிங்களா? இதுதான் வரப்போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சதுனால தான் கொடுக்குறோம், இல்லைன்னா வராது. இப்போ அப்படி கொடுத்ததுனால தானே உங்களுக்கு நம்ம மாற்றி கொடுத்தோமா? இல்லை தானே. ஒன்பதுக்கு ஏழு நேற்று தான் கொடுத்தாங்க, முந்தா நாள் தான் கொடுத்தாங்க நாலு நம்பர், ரெண்டுக்கு நாலுன்னு கொடுத்தாங்க. ஏன் மறுபடியும் மாற்றி மறுபடியும் நம்ம ஒன்பதுக்கு நாலாம் நம்பர் தான் வரணும்னு ஏன் கொடுக்குறோன்னா, கணக்கு வருது, அதனால் கொடுக்குறோம். மாற்றி கொடுத்தா நமக்கு ஒரு நாளைக்கு வரும், ஒரு இன்னொரு நாளைக்கு வராது. சரிங்களா? அப்படி தான் கிடையாது. கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் நம்ம கொடுப்போம். அது அதனால தான் வின்னிங் வருது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரணும், நாலுக்கு ஒன்றுன்னு வரணும். அப்படி இல்லைன்னா திரும்ப நாலு நம்பர் அங்கே வச்சாங்கன்னா என்ன வரும், நானூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வந்துடும். நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஏற்கனவே நானூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு நமக்கு காமிச்சிக்கிறோம். அந்த மாதிரி நானூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நானூற்றி எழுபத்தி மூணு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி ரெண்டுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி ஏழு இந்த மாதிரி தான் வருது. சரிங்க? அதனால் நீங்கள் தெளிவாக எடுத்து ப்ளே பண்ண பாருங்கள். நானூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதனால் நாலு நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்கணும் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழுக்கு ஆறு வருமானா அப்படி தான் வருது. எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பர் திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எட்நூற்றி எழுபத்தாறுன்னு ஆறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். அது வந்து ரொம்ப சாதா சாதாரணமாக இல்லை, இங்கே வருது பாருங்கள். வராத நம்பர் நம்ம கொடுக்கவே கிடையாது, வர்ற நம்பர் தான் கொடுக்குறோம். இங்கே வந்து பாருங்கள், நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க, ஜீரோ ஏழு ஆறு எட்டு. அப்போ நமக்கு என்ன இங்கே வருது, எட்டாம் நம்பர் இங்கே ஆறாம் நம்பர் இங்கே கொடுத்தோம்னா பி போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்தா என்ன வருது, ஆறு ஏழு எட்டுன்னு வந்துருச்சு. அப்போ அதை சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். மாற்றி கொடுத்தோமான்னா இல்லை, கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு நம்பர் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சு ப்ளே பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் வருது. ஏன் ஒன்பது நம்பர் வருதுங்க அப்படின்னா, ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்குன்னா ஏழுக்கு ஒன்பது. ஆமாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பர் நம்ம நேற்று ஏழாம் நம்பர் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி ஏழுக்கு ஒன்பதுனா எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்கா?
எட்நூற்றி தொண்ணூற்றேழு இருக்கும். அதே நம்பர் தான் நம்ம எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாக மாற்றுறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு கணக்கு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. இப்போ திரும்ப சொல்கிறேன், எட்டாம் நம்பர் யாருக்காச்சும் போர்டு இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா நேற்று ஆறாம் நம்பரே நம்ம என்ன சொன்னோம்னா போர்டில் ஆறாம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது, தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னோம். அடிச்சுட்டாங்க. நீங்கள் ஒரு நம்பர் வச்சிருந்தா கூட நீங்கள் ஒரு பத்து செட்டோ ஐம்பது செட்டோ நூறு செட்டோ நீங்கள் சி போர்டு ஆறாம் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு செம்ம வின்னிங். நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். சி போர்டு மட்டும் ஆறாம் நம்பருக்கு தனியான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியாச்சு. சரிங்களா? நம்ம எப்போ கொடுத்தாலும் சி போர்டு தனியாக கொடுத்தாரோம், இந்த மாதிரி வருது இந்த மாதிரி வருதுன்னு. அதில் இந்த வாட்டி வந்து நமக்கு சி போர்டு தனியாக கொடுக்குறோம். ஒன் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். போட்டால் லாபம், இல்லைன்னா போச்சு. அதனால் என்ன சொல்லணும், ஒரு வைக்கிறத வைக்கிறது நல்லா இறுக்கி விட்டுருங்க. நம்ம வர்ற அன்னைக்கு தான் இருக்க முடியும், இல்லாத அன்னைக்கு இருக்கவே முடியாது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பூராமே பெண்டிங் நம்பர். முப்பதாம் தேதியாவது வையா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா முப்பத்தி ஒன்றாம் முப்பதாம் தேதியாவது வையா ஏழாம் நம்பரை ஏ போர்டில் அப்படின்னு சொல்லலாம். பி போர்டில் இன்னும் இந்த மாதம் பூராமே பி ஏ போர்டில் சி சாரி சி போர்டில் வந்து ஏழாம் நம்பரே கிடையாது. எல்லா நம்பரும் வந்து வந்து போயிருக்கு. எட்டாம் நம்பரும் கூட எட்டாம் நம்பரும் நமக்கு அதே தான். எட்டாம் நம்பரும் அந்த கணக்கில் தான் வருது. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் அந்த கணக்கில் தான் வருது. ரெண்டு நம்பருமே ஏ போர்டுலேயும் அது எட்டாம் நம்பர் வரல, சி போர்டில் ஏழாம் நம்பர் வரல. இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாவப்பட்ட ஜென்ம மாட்டிருக்கு. இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த சேனலில் வந்து இந்த ட்ரெண்டிங் சுனாமி ட்ரெண்டிங் சுனாமி இந்த ட்ரெண்டிங்கிறதே ஒரு நல்ல வைரலான வார்த்தை தான். அதே மாதிரி இந்த சுனாமிங்கிறது ரொம்ப வைரலான வார்த்தை தான். அப்போ அது ரெண்டையும் வைக்கும் போது நமக்கு மே ரீச் ஆகுங்கிறதா தான் வச்சுருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் அப்படி வச்சுக்கிறாங்க. ட்ரெண்டிங் சுனாமி பார்த்திங்கன்னா வித்தியாசமாக வச்சுக்கிறாங்க. ட்ரெண்டிங் சுனாமி ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்கிறது ஒரு வேர்டாக இருக்குது, சுனாமிங்கிறது வேறு வேர்டாக இருக்குது. ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கிறாங்க ட்ரெண்டிங் சுனாமி. சரிங்களா? இந்த மாதிரி தான் வச்சுக்கிறாங்க. இதில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்கிறேன், இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. சி போர்டு மறக்காம எட்டாம் நம்பர் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னோட கணக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறோம். நாலாம் நம்பர் மிஸ் பண்ணாமல் வைங்க. நாலாம் நம்பர் வர மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? நாலாம் நம்பர், ஆறாம் நம்பரு, நானூற்றி அறுபத்தி எட்டுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.